அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி தைரியத்தோட தன்னம்பிக்கையோட அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கவலைகளும் கஷ்டங்களும் இருந்தாலும் வெளி உலகத்துல சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் இவங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றிக்கு முதல் காரணமா இருக்குதுங்க. இவங்களோட வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யார நம்பணும், யார நம்ப கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அதனாலதாங்க மேசம் ராசிக்காரங்க இந்த நிமிஷத்துல நடுத்தெருவுல நின்னுட்டு இருக்காங்க. மேசம் ராசிக்காரங்க தாய போல தங்கமான குணம் கொண்டவங்க. அம்மா எப்படி குழந்தைங்க மேல பாசம் வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தாங்க இவங்க எல்லார் மேலையும் அதிக லெவல்ல பாசம் வச்சிருப்பாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய மனசுலையும் ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்துல நம்மளோட மேசம் ராசிக்காரங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்மளோட மேசம் ராசிக்காரங்களோட மனசுல இந்த நிமிஷம் நம்ம தோத்து போயிட்டோம் வாழ்க்கையில அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனா இவங்க தோத்து போனாங்களா இல்ல தோக்கடிக்கப்பட்டாங்களா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணுங்க. வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டீங்களா தோத்து போனீங்களா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி முன்னாடி போய் நின்னு உங்ககிட்டயே நீங்க கேள்வி கேட்டு பார்த்தா அதற்கான பதில் கிடைச்சே தீருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க. அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க. உங்களை நீங்க மாத்திக்கணும். அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க. நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள், ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க, உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலைப்படாதீங்க. மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய பொறுமைக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய குணத்துக்கும் கடவுள் உங்களை எப்பவுமே காப்பாத்திட்டு இருப்பாருங்க. நீங்க மத்தவங்க கெட்டு போக கூடாது, குடும்பத்துக்கு அவ பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க இது நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில யார் உங்களை கேவலப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்படாம பொறுமையா இருந்திருப்பீங்க. நீங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டாலும் தோத்து போனாலும் கடவுள் உங்களை கைவிட மாட்டாருங்க. உங்க வாழ்க்கைய கடவுள் மாத்த வந்துட்டாருங்க. நீங்க வாழ்க்கையில கண்ணீர் சிந்தின காலமெல்லாம் மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சந்தோஷமான அற்புதமான வாழ்க்கைய வாழ போறீங்க. துன்பம் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. இனி உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் உங்க மனசுல பலவிதமான ஆசைகள் இருந்திருக்கும். சில பல தடைகள்னால அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறாம போயிருந்திருக்கும். சொல்ல போனா எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும், இதுதாங்க உங்க ஆசையா இருந்திருக்கும். இந்த ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியலையே, ஏன் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்ற கடவுள் உங்க கூடவே இருக்க போறார். உங்க கூடவே துணையா கடவுள் இருக்கும்போது உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க நிரந்தரமா இருக்க போகுது. உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் காணாம போக போகுது. மனசுல ஒரு தெளிவான சிந்தனை பிறக்க போகுதுங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க வீடு கட்டணும், புதுசா ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. சில பல தடைகள்னால அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்காமல் போயிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள்லையும் சரி உங்களுடைய கனவுகளிலும் சரி எந்த ஒரு தடைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. புதிதாக வீடு கட்டி புது வீட்டுல குடியேற போறீங்க, புதுசா தொழில் தொடங்க போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கைய யாருனாலையும் அழிக்க முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. இருளாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிட்டது. உங்களுடைய வாழ்க்கைய யாருனாலையும் இருளா மாத்த முடியாதுங்க. மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, குடும்பத்தை எடுத்துக்கிட்டா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே பலவிதமான சண்டை சச்சரவுகள். குழந்தைங்க உங்களுடைய சொல்படி கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. குழந்தைங்க உங்களுடைய சொல்படி கேட்க போறாங்க. சொல்ல போனா உங்களுடைய அப்பா அம்மா உன்னை பாரி ஒரு பையனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணணுமோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடவுள் உங்களுடைய வாழ்க்கைய தலைகீழா மாத்திட்டாருங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுதுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேசம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க மனசாட்சி கிட்ட கேட்டு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில தோத்து போயிட்டோமா தோற்கடிக்கப்பட்டோமா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். அப்பதான் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க மேசம் ராசிக்காரங்களே. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கௌரவத்தின் மீது அதிக நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அதனால வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியில சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே கஷ்டத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க.
மேசம் ராசிக்காரங்க வெளி உலகத்துல வெளிப்படையா இருப்பாங்க. இவங்களுடைய தோல்விக்கு முக்கிய காரணமே இவங்களுடைய வெளிப்படை குணந்தாங்க. ஆமாங்க, வெற்றி அடையக்கூடிய விஷயத்த வெற்றி அடையறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. சொல்ல போனா மேசம் ராசியில பிறந்த ஒரு மாணவன் தேர்வு எழுதிட்டு வந்தே சக மாணவர்கள் கிட்ட நானு தேர்வுல நல்ல மதிப்பெண் பெற போறேன் அப்படிங்கறத சொல்லிடுவாங்க. இதன் மூலமாகவே மேசம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோத்துக்கிட்டு இருக்காங்க, தோற்கடிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கடந்த அஞ்சு வருஷமா மத்தவங்களோட கைப்பாக இருந்ததுனாலதான் மேசம் ராசிக்காரங்களுடைய தோல்விக்கு முக்கிய காரணமா இருக்குதுங்க. மேசம் ராசிக்காரங்க மத்தவங்களுக்காக தங்களுடைய மனநிலையை மாத்திருக்காங்க. குடும்பத்துக்காக, அலுவலகத்துக்காக, அரசியலுக்காக போன்ற பல காரணத்துக்காக இவங்க தன்னுடைய வாழ்க்கையுடைய கொள்கைகளை மாத்திருக்காங்க. மேசம் ராசிக்காரங்க கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத முழு மனதோட நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்காரங்க பொறுமையா இருக்கிறவங்க. அதனால தாங்க இவங்க அடுத்தவங்களோட மனசை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கறதுக்காக தன்னுடைய மனசை காயப்படுத்திக்கிட்டு குடும்பத்துக்கு அவப்பேர் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக பொறுமையா பொறுப்பா இருக்காங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. பொறுமையா இருக்கிறவங்கள கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. மேசம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர்ல மேசம் ராசிக்காரங்க வாழ்றது கிடையாது. அடுத்தவங்களுக்காக வாழ்க்கைய அர்ப்பணம் செஞ்சிடறாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. சொல்ல போனா அப்பாவா இருந்தா குழந்தைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் வாழ்க்கைய வாழ்றாங்க. அதே சமயம் மகன் மகளா இருந்தா அப்பா சொல்றபடி கேட்டு வாழ்க்கைய வாழ்றாங்க. அதே சமயம் மனைவியா இருந்தா கணவன் சொல்படி கேட்டு வாழ்க்கைய வாழ்றாங்க. இந்த இடத்துல என்னங்க தெரியுது? யாரும் அவங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றது கிடையாது. அடுத்தவங்களுக்காக தன்னுடைய கொள்கையும் குண நலத்தையும் விட்டு கொடுத்து வாழ்க்கையும் அர்ப்பணம் செஞ்சிடறாங்க. இதனால என்னங்க நடக்குது? வாழ்க்கையில தோத்து போனா கூட அதுக்கு காரணம் நம்ம தானா அப்படிங்கிறது தெரியுது கிடையாதுங்க. ஆமாங்க, ஒரு தொழில் பண்றாங்கன்னு வச்சுக்கலாங்க. ஒரு நாலு பேர் கூட்டாளிகளா சேர்ந்து ஒரு பெரிய நிறுவனம் வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மூணு பேரு முதல் போட்டிருக்காங்க, ஒருத்தர் மட்டும் கடினமா உழைச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மூணு பேரு முதல் மட்டும்தான் போடுவாங்களே, அந்த இடத்துல வேலை மட்டும் ஒரு நாளும் செஞ்சது கிடையாதுங்க. அந்த பிசினஸ்ல தோல்வி அடைஞ்சிருது, நட்டம் வந்துருது, ரொம்ப அதிகமான நட்டம் வந்துருது. அந்த இடத்துல அந்த பணங்காசு கொடுத்தவங்க சரி பணம் போயிட்டு போகுதுன்னு விட்டுறாங்க. அங்க உழைச்ச நபர் என்ன யோசிக்கிறாருன்னா நம்ம மேலதான் தப்பு அப்படிங்கறத சொல்றாரு. அந்த உழைக்காம இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா சரி விதிப்படி இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல என்னங்க தெரியுது? உழைக்காம இருந்தா அந்த இடத்துல தோல்விக்கு காரணம் நம்மளா இல்ல மத்தவங்களா அப்படிங்கறது கூட தெரியுது இல்லைங்க.
அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம உள்ள இறங்கி உழைச்சு பார்க்கணுங்க. அப்பத்தாங்க அந்த விஷயத்துல நம்ம தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். நம்ம செய்யக்கூடிய வேலையை நம்ம பொறுப்பா நிதானமா செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயத்துல நம்மளுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க. தோல்வி அப்படிங்கிறது வர்றதுக்கு துளி கூட எண்ணம் கிடையாதுங்க. மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பல பேரு அவங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த விரல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தவங்களோட கையை எல்லாம் உடைக்க போறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நினைத்தபடி நடக்க போகுது. எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க. பல பேர் உங்களை பார்த்து பொறாமப்பட போறாங்க. இவ்ளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்த இவனோட வாழ்க்கையில இவ்ளோ சந்தோஷம் வந்துருச்சா அப்படின்னு உங்க வாழ்க்கைய பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அதனால மேசம் ராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க. தோற்கடிக்கப்பட்டாலும் கடவுள் உங்களை காப்பாத்தும் நேரம் வந்துருச்சுங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. முருகனை சரணடைஞ்சிருங்க. முதல்ல சாதாரணமா வணங்க ஆரம்பிச்சிருங்க. கடவுள் உங்களை காப்பாத்துங்க. அப்புறமா உருகி உருகி ஒவ்வொரு நாளும் முருகனை வேண்ட ஆரம்பிச்சிருங்க. ஆறு படைகள்ல ஒரு படையில இருந்தாவது முருகர் வந்து உங்களுடைய வாழ்க்கைய மாத்துவாருங்க. உங்களுடைய விதிய மாத்துவாருங்க. நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுதுங்க. பல நாள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. நீங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டாலும் தோத்து போனாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றி அடைய போறீங்க. வாழ்த்துக்கள். நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.